ஓ முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, என்னிடம் பல நாட்களாக பிரார்த்தனை செய்த பிறகும் உன் பிரச்சனைகள் தீரவில்லை என்றும் இந்த நிலை அதிகமாகிவிட்டதே என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். உனக்கு வலிகளை தரும். அந்த முள்ளை எடுக்க வேண்டுமானால் வேறொரு முல்லை கொண்டு பல முறை குத்திதானே எடுக்க வேண்டும். ஆனால் பல முறை குத்துவது உனக்கு வலி தரும். அந்த முள்ளை நீக்குவதற்காகவே என்பதை நீ உணர்ந்து கஷ்டத்தை நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். முருகன் கைவிட்டு விட்டால் இனி யார் என்னை காப்பாற்றப் போகிறார் என்று பயப்படாதே. என்னை முழுமையாக நம்பி என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் எவருக்கும் இந்த murugar துர்க்கதியை தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் காப்பாற்றி வருவேன். எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு உயர்வு காத்திருக்கிறது. உனது எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுகமாக மாற வேண்டுமென்றால் இன்றைக்கு இந்த நிலைமையை கொஞ்சம் சகித்து கொண்டு இரு. சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. நீ எப்பொழுதும் சந்தோஷமான துக்கத்தை எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்று உண்மையை உணர்ந்து கொள். இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தையும் மனதையும் என் பக்கம் திருப்பி நான் பார்க்கிறேன். நீ சொல்வதை நான் கேட்கின்றேன். நீ விரும்புவதை நான் செய்கின்றேன். உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. அது மனம் சொல்வதை கேட்கின்றதே தவிர அதற்குள்ளும் சிறு நம்பிக்கையாய் அன்பும் மாறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே. அது எங்கிருந்து வருகின்றது என்று யோசிக்கவில்லை. நீ அழும்போது எல்லாம் உன்னை தேற்றி நீ மனம் சோர்வடையும் பொழுதெல்லாம் உனக்கு ஆறுதலும் தைரியமும் தரும். அந்த வார்த்தைகள் உன் ஆத்மாவிலிருந்து வருகின்ற என் வார்த்தை. உன்னால் மனதில் இருந்து நான் உனக்கு அனுப்புகின்ற கடிதம் அது. இவற்றையெல்லாம் நீ கவனிக்க மறுக்கிறாய். உன் மனதில் என்ன அலைகளால் என் வார்த்தைகளை நீ மூடி விடுகின்றாய். இன்று வரை நான் உனக்கு அனுப்பிய கடிதங்களை நீ சரியாக படிக்கவும் இல்லை. ஒவ்வொன்றும் நான் உனக்காகவே எழுதி அனுப்பி கொண்டிருக்கின்றேன். இனி பிரச்சனைகளின் போது எவரையும் நாடாமல் அமைதியாக உட்கார்ந்து உன்னால் எல்லாம் முடியும் என்று நம்பு. நான் பேசும் என் வார்த்தைகளை கேள். என் குரலை உன் செவிகளில் கேட்பாய். என் கடிதங்கள் உன் கண்களில். அப்பொழுது எந்த குழப்பமும் இல்லாமல் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வருவாய். புது நம்பிக்கையும் பிறக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே நான் நடத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.